அன்பிச்சிறந்த நண்பர்களே, தர்மபுரியில் மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் Anbumani ராமதாஸ் போட்டியிடுகிறார். இது என்ன பெரிய தகவலா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே பெரிய தகவல் தாங்க இது. ஏன்னா ராஜ்யசபா வந்து அவருக்கு வந்து இந்த மேல் சபை தொடர்ந்து இருக்குது, இன்னும் சில ஆண்டுகள் இருந்தாலும் கூட இந்த தேர்தலில் அவர் நேரடியாக களத்தில் இறங்குகிறார். அப்படி களத்தில் இறங்குகிற பொழுது அவரை எதிர்த்து போட்டியிடக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம், அதாவது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முதல் விக்கெட் அவுட் அப்படின்னு சொல்லலாம். இது அதிகாரபூர்வமாகவே நம்ம அறிவிக்கலாம். நீ எப்பவுமே Anbumani ராமதாஸ் தானே பேசுவீங்க அப்படின்னு சொன்னாலும் கூட கள நிலவரம் சற்றே வித்தியாசமாக இருக்கிறது. ஏற்கனவே திராவிட முன்னேற்றக் கழகத்தில் போ சார்பாக போட்டியிட்ட செந்தில் மீண்டும் போட்டியிடப் போவதில்லை என்கிற ஒரு தகவல் வெளியானாலும் கூட திராவிட முன்னேற்றக் கழகம் செந்திலை நிறுத்தினாலும் சரி, அல்லது அவர்கள் சார்பாக வேறு யாரையாவது நிறுத்தினாலும் சரி, Anbumani க்கு எதிராக அவர்களாலே தாக்கு பிடிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா கட்சி பாமக கூட்டணியின் சார்பாக தேர்தலிலே போட்டியிட்டு அந்த கூட்டணியிலே வென்று பெற்ற ரெண்டு தொகுதிகளில் ஒரு தொகுதி வந்து தருமபுரி மற்றும் கன்னியாகுமரி தொகுதி. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தாலும் கூட அன்றைக்கு எழுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்ற Anbumani ராமதாஸ் இந்த முறை மும்மடங்கு கூடுதலாக வாக்குகளை, அதாவது வித்தியாசமே அதிகமாக ரெண்டு லட்சத்துக்கும் மேலாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் தருமபுரியிலே Anbumani ராமதாஸுக்கு சாதகமாக இருப்பதை தைலாவரத்து பக்கம் கணக்கெடுத்ததனுடைய விளைவுதான். நான் குறைவா குறைத்து சொல்றேன், அவங்க மூன்று லட்சத்துக்கு மேலே வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறுவார்கள். அப்ப யாருடன் கூட்டணி என்று நீங்கள் கேட்கலாம். அப்போ இந்த சூழ்நிலையிலே தருமபுரி நான் தொடர்ச்சியா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடக்கூடிய ஒவ்வொரு தொகுதி தொகுதிகள் அதனுடைய கள நிலவரங்களை ஆராய்ந்து சொல்லுகிற அடிப்படையிலே தான் சொன்னேன். திராவிட முன்னேற்ற கழகம் தருமபுரியில் தன்னுடைய முதல் விக்கெட்டை இழக்கிறது என்று சொன்னேன். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பாஜக மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வரப்போகிறது என்பதை எப் எப்படி ஏற்றுக்கொள்கிறார்களோ அதை போலவே தமிழகத்தை பொறுத்தவரையிலே கூடுதல் இடங்கள் மட்டுமல்ல அதிகமான இடங்களிலே வெற்றி பெறக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்று சொன்னாலும் கூட இந்த கூட்டணி அமைத்ததற்கு பிறகு ஏற்படக்கூடிய மனநிலைகள், கருத்து கணிப்புகள் என்கிற அடிப்படையில் பார்க்கிற பொழுது நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி இந்த முறை கூட்டணி விவகாரத்தில் தவறு செய்யாது என்கிற நிலைப்பாடு தான் உறுதியாகி இருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் இந்த துணிச்சலோடு தான் Anbumani ராமதாஸ் அவர்களை நியமனம் செய்திருக்கிறார் மருத்துவர் ஐயா அவர்கள். ஆக Anbumani பாமகவினுடைய தலைவராயிற்றே, அவரே தன்னிச்சையாக தேர்தலிலே போட்டியிடுவதாக அறிவிக்கிறாரா என்று சொன்னால் இல்லவே இல்லைங்க. இது முழுக்க முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய அறிவுறுத்தலுக்கு இணங்க. இப்போ சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா தந்தைக்கும் த தனையனுக்குமே வந்து மனக்கசப்பு இருக்குது, அது மாதிரிலாம் வந்து பத்திரிகைகள் ஊடகங்கள்லாம் செய்திகள்லாம் சொல்லிகிட்டு இருக்கும் பொழுது இந்த கூட்டணி விவகாரமும் தொகுதிகளை தேர்ந்தெடுப்பதிலுமே இரண்டு பேருமே இன்னைக்கு Anbumani ராமதாஸ் அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் மற்றும் சில நிர்வாகிகளும் சேர்ந்து எடுத்த நடவடிக்கைகள் அடிப்படையில் தான் Anbumani ராமதாஸ் அவர்கள் களம் காண இருக்கிறார். அதே மாதிரி கள நிலவரம் எப்படி இருக்குன்னு சொன்னால், ஏற்கனவே இடஒதுக்கீடு விவகாரத்தை பெற்று தந்தவர்கள், நடைமுறைப்படுத்தியவர்கள், நடைமுறைப்படுத்தக்கூடிய கட்சி என்கிற ஒரு விவகாரத்தில் Anbumani ராமதாஸ் மீது மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறார்கள் அந்த பகுதியினுடைய மக்கள். அது மாத்திரமல்ல, தர்மபுரி பாமக நிர்வாகிகளுக்கு தைலாவரத்திலே இருந்து உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. அதனாலே வந்து முழு மூச்சோடு இன்றைக்கு மிகுந்த ஈடுபாடோடு Anbumani ராமதாஸ் தான் போட்டியிடுகிறார் என்கிற அடிப்படையில் மிகுந்த உற்சாகத்தோடு அந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமல்ல கூட்டணி கட்சிகளும் ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதல் விக்கெட் என்பது இவர்கள் மூலமாக துவங்குகிறது என்கிற பொழுது இந்த அதிர்ச்சி தகவல் ஸ்டாலினை பாதித்திருக்கக்கூடும். அதனாலே தான் மீண்டும் இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் Anbumani ராமதாஸை எதிர்த்து போட்டியிடக்கூடிய வல்லமை மிக்கவராக அவர்கள் தேடிக்கொண்டிருந்தாலும் கூட, யாரை நிறுத்தினாலும் கூட Anbumani ராமதாஸுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வலுவான ஒரு நபர் கிடைப்பது அரிதாகவே முடியும் என்கிற ஒரு சூழ்நிலை தான் உருவாகி இருக்கிறது. ஆக அந்த அடிப்படையிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான கூட்டணியிலிருந்து முதல் பழம் கனிந்திருக்கிறது என்றே நாம் எடுத்து சொல்லலாம். ஆனால் அதே மாதிரி Anbumani ராமதாஸை அந்த தொகுதி மக்கள் எப்படி நேசிக்கிறார்கள், எப்படி அரவணைக்கிறார்கள் என்கிற ஒரு கேள்வி. அனைத்து சமுதாய மக்களும் இன்றைக்கு Anbumani க்கு நெருக்கமான ஒரு சூழ்நிலையிலே Anbumani ராமதாஸ் அவர்கள் அந்த தொகுதியிலே நின்றால் ஒரு வலுவானது மட்டுமல்ல, நாடாளுமன்றத்திலே தங்களுடைய குரலை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு சரியான நபர் என்பதோடு மட்டுமல்லாமல் கடந்த காலங்களிலே அவர் கொடுத்த அந்த தருமபுரி தொகுதியிலே கொடுத்த வாக்குறுதிகள், ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டமாக இருந்தாலும் சரி, அதற்காக அந்த பகுதியிலே இன்றைக்கு சுகாதாரத்துறை சார்ந்து அவர் ஏற்கனவே பல செயல் திட்டங்களை கொண்டு வந்ததாக சரி, அவைகளெல்லாம் இதுவரையிலே இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை காட்டிலும் நூறு மடங்கு Anbumani ராமதாஸ் பணியாற்றியதாகத்தான் கருதுகிறார்கள். அந்த வகையிலே Anbumani ராமதாஸ் தான் இந்த தொகுதிக்கு, அப்படி பார்த்தீங்கன்னா அது ஸ்டார் தொகுதி என்றே சொல்லலாம். இந்தியா முழுக்க எதிரொலிக்கக்கூடிய ஒரு ஸ்டார் தொகுதியாகத்தான் தருமபுரியை பார்க்கிறார்கள். அந்த அந்த அடிப்படையிலே தான் நாடாளுமன்றத்திலே Anbumani ராமதாசுடைய வருகை அவசியம், அத்தியாவசியம் என்று உணரப்படுகிறது. ஆக தேர்தலுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய பரபரப்பை பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்படுத்தக்கூடும், Anbumani ராமதாஸ் ஏற்படுத்தக்கூடும். அதனாலே தான் இந்த தகவலை பொறுத்தவரையிலே ஒரு இது ஒரு ஏற்கனவே வந்து ப கசிந்து வந்த தகவல் என்னவென்று சொன்னால், ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கக்கூடிய Anbumani ராமதாஸ் போட்டியிட மாட்டார் என்கிற ஒரு தகவல் வந்த சூழ்நிலையில் இப்பொழுது வந்திருக்கிற இந்த தல தகவல் கட்சியினர் மத்தியிலும் அதே நேரத்திலே தொகுதி மக்கள் மத்தியிலும் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கிற தகவலாக தகவலாகத்தான் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் Anbumani ராமதாஸ் போட்டியிடுகிறார் என்கிற முதல் தகவலை இந்த Neethiyin Kural சார்பாக தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமைப்படுகிறேன்.